MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்றைக்கு பாஜகவுடன் கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்தார். காலையில் முதலமைச்சருடன் சந்திப்பு, எதர்ச்சியாக வாக்கிங் போனப்ப சந்திச்சாங்க. மாலையில் ஒரு சந்திப்பு, மீண்டும் இன்றைக்கு காலையிலும் முதலமைச்சருடன் சந்திப்பு. எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அம்மா அவர்கள் 2016 டிசம்பர்ல இறந்தாங்க. அவர்கள் இறக்கிற பொழுது 45% வாக்கு வங்கி, ஆளுகிற கட்சியாக அதிமுக, 130க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், 50 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் என்கிற வகையில் இந்த இயக்கம் இருந்தது. நல்லா இருந்த கட்சியும் அதை நாசமாக்கிய 4 பேரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, முதல்ல ஓபிஎஸ் அவர்கள் இடைக்கால அந்த முதலமைச்சராக பொறுப்பேற்றார். உதயகுமார் சசிகலா ஆட்சிக்கும் கட்சிக்கும் தலைமையேற்க வேண்டும் என்று போர்க்கொடி உயர்த்தினார். அன்றைய தேதிக்கு சசிகலா பொதுச் செயலாளராக இருந்தார். சசிகலாவின் அவர் குடும்பத்தின் பதவி வெறியில் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய நேரிட்டது. அதன் தொடர்ச்சியாக ஓபிஎஸ் தர்மயுத்தம் தொடங்கினார். சசிகலா சிறைக்கு சென்றார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு என்னுடைய முயற்சியில் ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகளை இணைப்பதற்கு பூர்வாங்க பேச்சுகளை நடத்தி அது ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அந்த இணைப்பை சில கைமாறல்கள் மணி பிரதர்ஸ் மூலமாக நடந்து ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். மோடி அவர்கள் சொன்னதின் பேர்ல தான் நான் இந்த அரசாங்கத்தில் இணைந்தேன் என்று சொன்னார். அன்றைக்கே திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை நான் என்னுடைய பலத்தை நிரூபித்து விட்டேன் சட்டமன்றத்தில், அதனால் முதலமைச்சர் பதவியை விட்டுத்தர மாட்டேன் என்பதில் பிடிவாதமாக இருந்தார். ஓபிஎஸ் அன்றைக்கே பாரதிய ஜனதா கட்சி இவருக்கு உதவும், எடப்பாடி பழனிசாமியை துணை முதல்வர் ஆக்கிவிட்டு ஓபிஎஸ் முதலமைச்சராகி விடலாம் என்று அவர் எதிர்பார்த்திருந்தார்.
அந்த 4.5 ஆண்டு காலம் அரசாங்கம் நடந்தது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை இழந்தது. இருந்தாலும் கூட ஒரு பெரிய சேதாரம் இல்லாமல் அன்றைக்கே கூட இரண்டு விஷயங்கள்ல அந்த 10.5% வன்னியருக்கான இட ஒதுக்கீடு, பாஜகவுடன் கூட்டணியை தவிர்த்து ஒற்றுமையோடு அதிமுக தேர்தலை சந்தித்திருந்தால் ஆளுகிற கட்சியாக மீண்டும் அதிமுக பொறுப்பெடுத்திருக்கலாம். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி ஆசை, அவரே எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்றார். அதன் பிறகு அந்த இரட்டை தலைமையை மாற்றி தானே ஒற்றை தலைமை என்று பேராசைப்பட்டார். அந்த பேராசையினுடைய விளைவு ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதன் பிறகு பல கட்டங்களாக இணைப்புக்கு உரிய பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தன் கட்டுப்பாட்டில், எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா தனிப்பெரும் தலைவராக அதிமுகவில் விளங்கினார்களோ அந்த இடத்தை தான் பிடிக்க வேண்டும், அதுபோல தான் இந்த இயக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். அதனுடைய விளைவு சாதிய அரசியல், மண்டல வாரியாக பிரிவு, மாவட்ட வாரியாக பிரிவு, தலைவர்கள் வாரியாக பிரிவு என்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு 20% வாக்கு வங்கியாக கழுதை தேர்ந்து கட்டெரும்பான கதையாக வந்து நிற்கிறது. ஓபிஎஸ் அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடன் கூட்டணி சுயேட்சையாக அவர் வந்து போட்டியிட்டார். தினகரனும் அவரது கட்சியும் பாஜகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டார். ஒருவேளை தினகரன் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 10 சீட் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் குறைந்தபட்சம் அவர்கள் கேட்டது, ஆட்சி அமைந்ததற்கு பின்னால சில பேருக்கு வாரிய தலைவர் பதவியாவது கொடுங்கள், நாங்கள் தனித்து போட்டியிடவில்லைன்னு கேட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்பவர் தன்னுடைய பிடிவாதத்தால், மூர்க்கமான செயல்பாடுகளால், தான் தோன்றித்தனமான செயல்பாடுகளால் அதை மறுத்தார். விளைவு ஆட்சியை பறிகொடுத்தார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் 20% தான் வாக்கு வங்கி இருந்தது. சரி, இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலிலாவது இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சி பொறுப்பு ஏற்க வேண்டும் என்பதற்காக நான் திரு JCT Prabhakaran, Pugazhendhi போன்றவர்களெல்லாம் முயற்சித்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்தோம். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு கொடுத்த பட்டம் தெருவில் போறவங்க என்றுதான் வந்து பட்டம் கொடுத்தார். பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்வேன் என்றார் எடப்பாடி பழனிசாமி.
மீண்டும் அவர் சம்பந்தி வீட்டிலையும் அவர் பையனுக்கும் வழக்குகள் உருவாகிறது என்றவுடன் அமித்ஷாவிடத்துல அடைக்கலம் நாடினார். இதுதான் அதிமுகவினுடைய கடந்த கால வரலாறு. ஆனால் அப்படி அவர் அமித்ஷாவிடத்துல சேருகிற பொழுதே அவர் வைத்த நிபந்தனை உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடக்கூடாது என்பதை, அதை அமித்ஷா ஏற்றுக்கொண்டதாக சொல்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அவர்களது அந்த செயல் திட்டம் ஒரே ஒன்றுதான். முதல்ல ஒரு கட்சியோட, பலம் பொருந்திய கட்சியோடு கூட்டணி அமைப்பார்கள், மைனாரிட்டி பார்ட்னர் சிறு கூட்டாளியாக இணைவார்கள், அடுத்து கூட்டணி ஆட்சி என்பார்கள். அந்த கூட்டாளி கட்சியை பல கூறுகளாக பிரிப்பார்கள். இவர்கள் தலைமையில் அவர்களை தனித்தனியாக இணைத்துக் கொள்வார்கள். பாஜக தலைமையில் ஆட்சி அமைப்பார்கள். இதுதான் மகாராஷ்டிரால சிவசேனாவுக்கு நடந்தது. பல மாநிலங்கள்ல இந்தியா முழுக்க நம்ம ஒரு பட்டியல் போட்டோம்னா ஒரு 10 மாநிலங்களுக்கு மேல இது போலத்தான் வந்து நடந்தது. இதை நான் முன்பே எச்சரித்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி இதுதான் அவர்கள் செய்வார்கள் என்று. 2018லயே பாஜகவுடைய கூட்டணி ஒரு எல்லைக்கு மேல் பாஜகவை நம்பி கட்சியை நடத்துவது, நீங்கள் அரசாங்கம் நடத்தலாம், ஆனால் கட்சியை நடத்துவது அதிமுக வாக்கு வங்கிக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும்னு சொன்னேன். இவர்கள் எனக்கு கொடுத்த பரிசு 30 நிமிஷத்துல அரை மணி நேரத்துல என்னை கட்சி விட்டு நீக்கிறாங்க. புண்ணியவான் ஓபிஎஸ் தான் அதை முன்மொழிந்தது. எடப்பாடி பழனிசாமி அதை வழிமொழிந்து கையொப்பமிட்டார். அதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களில் இணைப்புக்கான சாத்தியக்கூறுகள் வரும்பொழுது ஒரு முறை ஓபிஎஸ் கெடுத்தார், ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி கெடுத்தார். அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற எண்ணம் இவர்களிடத்துல இல்லை. தங்கள் குடும்பம், தங்கள் பதவி, தங்கள் மகன்கள் ஆட்சி அதிகார பொறுப்புல இருக்கணும், தங்கள் சகாக்கள், தங்கள் சாதி என்று அதிமுகவை இன்றைக்கு ஒரு சாதிய கட்சியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். திரு ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது எடுத்தது நல்ல முடிவு. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவர் வெளியேறியது நல்ல முடிவு. ஒருவேளை விஜயோடு கூட்டணி அமைத்து அவர் போட்டியிட்டால் ஓரளவுக்கு அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். திமுகவோடு அவர் இணைந்து போட்டியிட்டால் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம். அவரோடு பயணிக்கிற வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் அவரது மகன் ரவீந்திரன் போன்றவர்கள் பதவிக்கு வரலாம். ஆனால் அதிமுக என்கிற கட்சி, அதிமுகவுடைய வாக்கு வங்கி, அதிமுக தொண்டர்கள் இவர்களை மன்னிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கட்சியை தாரை வார்த்து கொடுத்ததை போல ஆகிவிடும்.
இந்த இயக்கத்துல எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் எல்லோரையும் அப்புறப்படுத்திவிட்டு இப்ப புதிதாக 2 பேர் பாரதிய ஜனதா கட்சியால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் மேற்கொண்டு பிளவு ஏற்படுத்துவதற்கு. ஒருவர் வேலுமணி, இன்னொருவர் செங்கோட்டையன். இந்த 6 பேரையும் ஒதுக்கி வச்சுட்டு அதிமுக தொண்டர்கள் பாஜகவையும் எதிர்த்து திமுகவையும் எதிர்த்து நிற்கக்கூடிய துணிவும் நேர்மையும் இருக்கக்கூடியவர்களால் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை வழங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த சுயநலவாதிகள் தங்களுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை தங்கள் சுயநலத்தினால் மாறி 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 இவர்கள் சண்டையிட்டுக் கொள்வது கட்சியை பலகீனப்படுத்துகிறது. மீண்டும் திமுக ஆளட்டும் என்பதற்கு இவர்கள் வழி ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள்.
இப்போ ஓபிஎஸ் அரவணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி விட்டு விட்டார். இப்போ ஓபிஎஸ் இது போன்று கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவு, இனி அதிமுகவுக்குள்ளேயும் நுழைய முடியாதுன்ற ஒரு நிலை, இது அதிமுகன்ற கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
அதான் நான் இவ்வளவு நேரம் நான் சொன்னேன். நான் அதாவது ஒரு தொண்டனை கூட இழந்து விட மாட்டேன் என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் சரி.
இல்ல இல்ல சார், நான் கேட்கறது பெரிய அளவுல வாக்கு சதவீதத்துல அடி வாங்குமா இது அப்படின்னு கேக்குறேன்.
நிச்சயமா குறையும். நிச்சயமாக மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கீகரிக்க மாட்டார்கள். அதிமுகவுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்பவர் தன்னுடைய தான் தோன்றித்தனமான, தன்னுடைய அடாவடித்தனமான, மூளை இல்லாமல் முட்டாள்தனமாக எடுக்கிற இந்த முடிவுகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள். அது எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனை பாதிக்கலாம். ஆனால் அதிமுக என்கிற பேர் இயக்கம், நீங்க ஜெயலலிதா அம்மா காலத்துல அவரை எதிர்த்து அரசியல் செய்த ஆர்.எம். வீரப்பன், காளிமுத்து, பொன்னையன் எல்லோரையும் அரவணைத்து தான் அவர் திரும்ப ஆட்சி அமைத்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி கவர்னர் இடத்துல புகார் பட்டியல் கொடுத்து அதன் பிறகு தனியாக சுயேட்சையாக 234 தொகுதியிலையும் போட்டியிட்டு அதிமுகவை தோற்கடிக்க முயற்சித்த திரு SD சோமசுந்தரத்தை அவர் வீட்டுக்கு சென்று அழைத்து வந்து அதிமுகவில் இணைத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த இயக்கத்துல சிதறாமல் சிந்தாமல் ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் வெல்லுகிற வாய்ப்பும் ஆளுகிற வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்பவர் ஆரம்ப காலத்தில் தரகு வியாபாரி. இப்பவும் என்ன நினைக்கிறாரு, அவர்களுக்கு வரவேண்டிய வருமானம் எடப்பாடி பழனிசாமிக்கு சரி வேலுமணிக்கும் சரி, அவர்களோடு பயணித்தவர்கள் தான், அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இன்றைக்கும் திமுக அரசாங்கத்துல கான்ட்ராக்ட் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு வருமானத்துல வருகிற சதவீதம் மட்டும்தான் குறைஞ்சிருக்குது. கூட பாஜக ஆளுகிற மாநிலங்களிலும் மத்திய அரசாங்கத்திலும் இவர்கள் பணமும் சம்பாதித்துக் கொள்கிறார்கள், தங்களையும் பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அப்ப வரும்படி கணக்கு, தங்களுக்கு என்ன வருமானம் என்று பார்க்கிறார்களே ஒழிய, எம்ஜிஆர் 1000 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் அண்ணாவின் படம் பறித்த இந்த கொடி பறக்க வேண்டும் என்று சொன்னார். அதை பத்தி இவர்களுக்கு தெரியவே தெரியாது. முதல்ல ஜெயலலிதா அம்மா இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் ஆளுகிற கட்சியாக இருக்கும், அந்த அளவுக்கு நான் அடித்தளம் விட்டிருக்கிறேன் என்று சட்டமன்றத்தில் முழங்கினார். பக்கத்துல இந்த படுபாவிகள் தான் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் அந்த இயக்கம் அவர் மறைந்து 10 தேர்தலில் தொடர்ந்து தோல்வி. அப்ப இந்த இயக்கம் இது வந்து ஏதோ ஒரு 2 தனி மனிதர்களுக்குள்ள ஆன பிரச்சனை அல்ல, அல்லது 2 சமுதாயங்களுக்கு, இந்த 2 தனி மனிதர்களுக்குள்ள ஆன பிரச்சனையை 2 சமுதாய பிரச்சனைகளாக இவர்கள் மாற்றி இன்றைக்கு தமிழகத்திலேயே அண்ணா திமுக என்கிற அந்த வாக்கு வங்கியை இவர்கள் சிதைத்திருக்கிறார்கள். இது அதிமுகவின் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. ஓபிஎஸ் கூட சாதாரண அதிமுக துப்ப என்னை வந்து புறக்கணிச்சாங்க, நான் என்ன வேற கட்சியில போய் சேர்ந்துட்டேன்னா என்ன, எனக்கு அந்த வாய்ப்புகள் வந்தது. இன்றைக்கு திமுக செந்தில் பாலாஜி எந்த நிலையில் இருக்கிறாரோ இதைவிட பெரிய நிலைகள் எனக்கு வாய்ப்புகள் வந்து காத்திருந்தது. ரவீந்திரன் துரைசாமி பல பேட்டிகள்ல சொல்லுவார், நீங்க அவரோட இன்டர்வியூல கேட்கலாம். ஆனால் என்றைக்கும் பதவியே இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, அதிமுக என்கிற இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச நம்மால் அதற்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக் கூடாது என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் நீக்கி 8 ஆண்டு காலம் ஆகியும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் என்ன நினைக்கிறார்? இந்த தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் குறைந்தபட்சம் என்பதற்காக எந்த தீய சக்தி என்று அம்மா அவர்கள் வர்ணித்தாரோ, ஒரு சாதாரண டீ கடை நடத்திக்கிட்டு இருந்த பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் பன்னீர்செல்வமாக 3 முறை அழகு பார்த்தது இந்த இயக்கம். பல ஆண்டுகள் அமைச்சராக அவர் பணியாற்றி இருக்கிறார். இன்றைக்கு அந்த இயக்கம் யாரை எதிர்த்து போராடியதோ அவர்களோடு கைகோர்த்து கொண்டு திமுகவை அழிக்க நினைக்கிறார். முதன் முதலில் அதிமுகவை பாஜகவுக்கு அடிமைப்படுத்தியவரே திரு பன்னீர்செல்வம் தான். ஆனா எடப்பாடி பழனிசாமியும் சுயநலத்துல இதற்கு கொஞ்சமும் குறைந்தவர் அல்ல, சளைத்தவர் அல்ல. ஆனால் அவரும் இதையே தான் செய்யறார். அப்ப இதனால பாதிக்கப்படுவது 1.5 கோடி தொண்டர்கள், தமிழ்நாட்டுல ஒரு நல்லாட்சியை கொடுத்த ஒரு நல்ல இயக்கம், திமுகவுக்கு மாற்று சக்தியான திராவிட இயக்கம். இதனுடைய பின் விளைவுகள் எப்படி வருது? தமிழக அரசியல் களம், தேர்தல் களம் என்பது சித்தாந்த அரசியலை நோக்கி பயணிக்குது. இந்துத்துவாவாக பாஜகவும் திராவிடமாக திமுகவும் அந்த தேர்தல் களம் அமைகிறது. பாஜக வளர்வதற்கு இது வழிவகை செய்கிறது. சில காலத்திற்கு பின் இதே பாஜக எடப்பாடி பழனிசாமி அணியில் 2-3 பிளவுகளை ஏற்படுத்திவிட்டு திரும்ப ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, செங்கோட்டையன் தனித்தனி கூறா பிரிச்சு இவங்களை எல்லாம் சேர்த்து பாஜக தலைமையில் ஆட்சி அமைப்பாங்க. இன்றைக்கு சூழ்ந்திருக்கிற பெரிய ஆபத்தே கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்கிறார். இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் பேசிட்டு இருக்கிறார், தனித்த ஆட்சி தனித்த ஆட்சின்னு. அமித்ஷா இன்று வரை சொல்லல. எடப்பாடி பழனிசாமியும் தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் தான் விஜயோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு விடலாம் என்கிற ஒரு முடிவுலையும் இருக்கிறார். அதையும் பாரதிய ஜனதா கட்சி நன்கு அறிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமியின் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக இருக்கு. அண்ணாமலை ஒதுக்கப்பட்டார். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆக்க சக்தி அல்ல, ஒரு அழிவு சக்தி. அண்ணாமலையினுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்தார். செந்தில் பாலாஜி மீது வழக்குகள் பதித்தார். என்னை கட்சியை விட்டு நீக்கினாங்க. என் மீது வழக்குகள் பதித்து கைது செய்தார். ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கினாரு. தினகரன், சசிகலா, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு மனம் வேதனை அடைந்து, இதுல யார் நல்லவங்கன்னு இல்லை, எல்லோருமே சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ அல்லது அவரோடு பயணித்தவர்களோ யாராவது முன் வருவார்களா என்கிற ஏக்கத்தில் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆனால் காலத்தின் கொடுமை உண்மையான விசுவாசிகளிடத்துல இவர்களிடத்துல கொட்டி கிடக்கிற பல லட்சம் கோடிகள் இல்லை. இவர்கள் பணத்தாலேயே இன்றைக்கும் எடப்பாடி பழனிசாமி செல்லுகிற இந்த தேர்தல் பிரச்சாரம்னு சொல்றாரு இல்லையா, இப்ப அவர் செல்கிற அந்த சுற்றுப்பயணத்துக்கு ஒரு தொகுதிக்கு 50 லட்சம் ரூபாய் செலவு பண்றார். 100 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு சுற்றுப்பயணத்துக்கு செலவு பண்ணுகிற காஸ்ட்லியான தலைவராக இருக்கிறார். அப்ப இதை எப்படி ஈடு கொடுத்து ஒரு சாதாரண தொண்டர்கள் வந்து பணியாற்ற முடியும்? அந்த சிக்கல் தான். எடப்பாடியோடு பணியாற்றுகிறவர்களே, பயணிக்கிறவர்களே சொல்வதே, இவர் செய்வதை எங்களுக்கு பிடிக்கல, ஆனால் இந்த அளவுக்கு பணபலத்தை நம்மால் எதிர்கொள்ள முடியாது என்று மனம் ஏங்குகிறார்கள், வெதும்புகிறார்கள், விரக்தியில இருக்கிறாங்க.
இல்ல, ஒரு விஷயம் நீங்க இப்ப குறிப்பிட்டீங்க, உண்மையான விசுவாசிகள் இடத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. சில அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றாங்க, அந்த திமுகவை தீய சக்தியாக பார்த்த அந்த ஒரு நிலையில இப்போ இல்ல, அதுல ஆரம்ப கட்ட அதிமுகவுல அது போன்ற நிலையெல்லாம் இருந்தது, இப்பெல்லாம் காலம் மாறிடுச்சு, இப்ப எதுக்காகவும் அந்த திராவிட கொள்கைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, திமுகன்ற அக்செப்ட் பண்ற மனநிலை, அன்வர் ராஜாவே வந்துட்டாரு எம்ஜிஆர் தொண்டர் அப்படின்றாங்க. அந்த நிலை இப்ப மாறிடுச்சா? ஓபிஎஸ் திமுகவுக்கு போனா அந்த எதிர்ப்பு இருக்குமா?
அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எடப்பாடி ஆள வேண்டும் நினைக்கல, ஓபிஎஸ் ஆள வேண்டும் என்று நினைக்கல, திமுக ஆள வேண்டும் என்று நினைக்கல, அதிமுக என்பது ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதிமுக என்பது ஒரு திராவிட கட்சியாக பரிணமிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் நாம் இடம் அளித்து விடக் கூடாது என்று நினைக்கிறார்கள். அதனுடைய தேவை என்பது ஒன்றுபட்ட அதிமுக.
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக, பாஜக இல்லாத கூட்டணி, இதைத்தான் தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் விரும்புறாங்க. சில அரசியல் பார்வையாளர்கள் அது அவர்களது கருத்தா இருக்கலாம். நான் பிரதிபலிப்பது என்பது அதிமுக தொண்டர்கள், அதிமுக வாக்காளர்களின் கருத்து. பக்கத்து வீட்டுக்காரங்க அல்ல எதிர் வீட்டுக்காரங்க நல்லவங்களா கெட்டவங்களா என்ற சர்டிபிகேஷன் இப்ப தேவையில்லை. நம்முடைய கட்சி ஆளுகிற கட்சியாக வரணும். அதிமுக ஆள வேண்டும். எம்ஜிஆர் உயிர்ப்பித்த, எம்ஜிஆர் துவக்கிய அதிமுக 1000 ஆண்டுகளுக்கு வலிமையோடு விளங்க வேண்டும். ஜெயலலிதா அம்மா கூறியதை போல 100 ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கணும். போதா குறைக்கு இந்த கடம்பூர் ராஜுக பேசினதுக்கு கல்லுளி மங்க நாட்டை எடப்பாடி பழனிசாமி இருக்காப்ல. இன்றைக்கு வரைக்கும் திரு ராஜு அவர்கள் பேசியது தவறு, நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சொன்னாரா என்ன எடப்பாடி பழனிசாமி? அப்ப நீங்க அம்மாவை அவமானப்படுத்துங்க, எம்ஜிஆரை அவமானப்படுத்துங்க, எது பண்ணினாலும் பிரச்சனையே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை தாங்கி பிடித்தால் மட்டும் போதும். குறைஞ்சபட்சம் அந்த கடம்பூர் ராஜுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்தாரா, வருத்தம் தெரிவித்தாரா, இது போல இனிமேல் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னாரா? இன்றைக்கு வரைக்கும் சொல்லலையே. இதுதான் இவர்கள் இந்த இயக்கத்தின் மீது வைத்திருக்கிற ஒரு பிடிப்பு, அந்த தலைவர்கள் மீது வைத்திருக்கிற மரியாதை.
நிறைவா ஒரு கேள்வி சார். ஒருங்கிணைப்புக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வந்திருந்தீங்க. டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாரு. சசிகலா அம்மா அமைதி ஆயிட்டாங்க. ஓபிஎஸும் இப்ப வேற ட்ராக்ல போறாரு, பின்வாங்கி போன மாதிரி தான் தெரியுது. இனி யாரை ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நினைப்பது இந்த நாசமாக்கிய 4 பேரை ஒருங்கிணைப்பது அல்ல, வலிமையான தொண்டர்களை தமிழ்நாடு முழுக்க ஏங்கி தவித்து ஒரு விரக்தியில் ஒதுங்கி இருக்கிற தொண்டர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஓபிஎஸ், ஒரு எடப்பாடி, ஒரு தினகரன், ஒரு சசிகலா அல்ல, இந்த 4. அதனாலதான் உங்களுடைய அந்த பேட்டியில முதல்லயே நல்லா இருந்த கட்சியும் அதை நாசமாக்கிய 4 பேரும் என்றுதான் துவக்கினேன். அதனால இந்த 4 பேரை பத்தி கவலை இல்லை. தொண்டர்கள் இன்றைக்கு மனசோர்வுற்று களத்திலிருந்து ஒதுங்கி விட்டார்கள். அந்த தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்படணும். அந்த தொண்டர்கள் இது எம்ஜிஆர் கட்சி, மீண்டும் ஆளுகிற கட்சியாக இந்த இயக்கம் உருவெடுக்கப்பட வேண்டும் என்கிற அந்த வேகத்தில் அவர்கள் பயணிக்க வேண்டும். இப்ப இன்றைய அரசியல் நிலை என்பது வருகிற தேர்தல் களம் திமுக ஆள்வதற்கும் இரண்டாம் இடத்துக்கு பாஜகவுக்கும் தாவேகாவுக்குமான இடமாக தெரிகிறது. ஒருவேளை ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக எடப்பாடியை பிடிக்காதவர்கள் என்று விஜய் பின்னால் அணி திரளுகிற பொழுது அது இரண்டாம் இடத்தை கூட பிடிக்கலாம். ஆனா யார் இதுல இரண்டாம் இடம் வர்றாங்க, யார் ஆட்சி அமைக்கிறாங்கிறத பத்தி எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு கவலை இல்லை. அதிமுக ஆளுகிற கட்சியாக உருவெடுக்க வேண்டும். இதுல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அதெல்லாம் இல்லை. அதிமுக ஆள வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் வாழ வேண்டும். அதிமுக தொண்டர்கள் எம்ஜிஆர் காலத்தை போல அம்மா காலத்தை போல களப்பணியில் சிறந்து விளங்க வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.